சென்னை அப்பலோ மருத்துவமனை மற்றும் peace health centre இணைந்து நடத்திய இதய நல பரிசோதனை முகாம் நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள peace health சென்டரில் வைத்து நடைபெற்றது. இதில் சென்னை அப்பலோ மருத்துவமனையின் மருத்துவர் ரிஃபாய் சௌகத் அலி ஆலோசனைகளை வழங்கினார்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ரிஃபாய் ஷோகத்தலி. நான் சீனியர் கன்சல்டன்ட் இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட்டாக அப்பல்லோ மெயின் ஹாஸ்பிட்டல் சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன். நாங்கள் வந்து tirunelveli யில் வந்து apollo hospital சென்னையிலேருந்து எவ்ரி டூ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை இங்கே வந்து மெடிக்கல் கேம்ப் பண்ணுறோம். எசென்ஷியலி இனி இதய சம்மந்தப்பட்ட வியாதி உள்ளவங்களுக்கு, இதய பிரச்சனை உள்ள ஒரு பேஷண்ட்ஸ்க்கு வந்து இங்கே நாங்கள் வந்து பார்த்துட்டு இது சரியான மருத்துவ மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்கள வந்து ஃபர்தராக நம்ம வந்து சென்னையில் கூட கூட ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஸோ இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பர்டிகுலர்லி இரத்த குழாய் அடைப்பு, வால்வில் உள்ள சுருக்கங்கள், அன்கண்ட்ரோல் பிளட் ப்ரெஷர், ஸோ நம்ம காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர்ஸ் ஏதாவது பண்ணணும், இதயத்தினுடைய அடைப்புகளை வந்து சரி பண்ணணும், கால்சியம் அதிகமான டெபாசிட்டு, அவங்கள மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் ட்ரீட்மெண்ட்டை வந்து நாங்கள் அப்பல்லோ மருத்துவமனை சென்னையில் வந்து பண்ணுறோம். இது விஷயமாக நீங்கள் எதுவும் டிஸ்கஸ் பண்ணுறதா இருந்தால் எவ்ரி செகண்ட் மந்த் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பீஸ் ஹெல்த் சென்டர்னு tirunelveli சவுத் பைபாஸ் ரோட்டில் உள்ள பீஸ் ஹெல்த் சென்டருக்கு நான் வந்து ரெகுலராக விசிட் பண்ணுறேன். அவங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணிங்கன்னா என்னுடைய நெக்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் பற்றி ரெகுலராக இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.